3 இடங்களில் உங்கள் பணத்தை தாராளமாக செலவு செய்யுங்கள். செலவான பணம் இருமடங்காக வருவது நிச்சயம். கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே அதிக அளவு பணம் சம்பாதிக்க முடியும். தெளிவான மதி இருந்தால் மட்டுமே சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்க முடியும். இவை ஒருபுறம் இருக்க, கையில் வந்த பணம் சிறிதளவும் தங்காமல் முழுவதுமாக செலவாகிவிடும். இவை அனைத்தும் பலருக்கும் இருக்கின்ற ஒரு பிரச்சனைதான். இவற்றையெல்லாம் சிறு சிறு ஆன்மீக விஷயங்களை நமது வீட்டில் முறையாக கடைபிடிப்பதன் மூலம் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். நம் அன்றாட வாழ்வில் பொதுவாக செய்யக்கூடிய விஷயங்களை ஆன்மீக விதிகளின்படி சரி எது தவறு எது என்று தெரிந்து கொண்டு அவற்றை மாற்றிக்கொண்டாலே போதும், வீட்டில் பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டிருக்கும். அதே போன்று ஒரு சில இடங்களில், முக்கியமாக 3 இடங்களில் பணத்தை தாராளமாக செலவு செய்வதன் மூலம் செலவான பணம் இருமடங்காக வருவது நிச்சயம். ஒருவர் பணத்தை செலவழிக்க தயங்கக்கூடாத சில இடங்களில் எந்தவித சடங்குகளும் ஏற்படாமல் பணத்தை செலவழிக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. அப்போதுதான் செல்வம் ஒருபோதும் காலியாகாது. மேலும் அவருடைய செல்வம் பெருகும் என்றே சொல்லப்படுகிறது. மத சடங்குகள் மற்றும் விழாக்களில் தானம் செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அத்தகைய தாராள மனப்பான்மை ஒருவரின் நிதி வளங்களை குறைப்பதற்கு பதிலாக தெய்வீக ஆசிர்வாதங்களை பெற்று நீடித்த செழிப்புக்கு வழிவகுக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மத நம்பிக்கைகளின்படி தானம் என்பது தெய்வீக சக்திகளை மகிழ்விக்கிறது. இது தனிநபரின் வாழ்க்கையில் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. சமூகத்திற்கு மீண்டும் கொடுப்பது என்பது ஒரு தார்மீக கடமை மட்டுமல்ல, செல்வத்தை பெருக்கும் ஒரு வழியாகும். பாலங்கள், கிணறுகள் அல்லது கல்வி நிறுவனங்கள் போன்ற பொது பணிகளுக்கு நிதி அளிப்பது சமூகத்திற்கு பயனளிப்பது மட்டுமின்றி தனிநபரின் நற்பெயரும் மரியாதையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் தானம் செய்வது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. துன்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவுவது ஒரு தார்மீக கடமை மட்டுமல்ல, ஆழமான ஆன்மீக மற்றும் பொருள் பலன்களை தரும் செயலாகும். தேவைப்படுபவர்களுக்கு உதவ ஒருவர் தயங்காமல் தாராளமாக உதவ முன்வர வேண்டும். ஏனெனில் இது போன்ற செயல்கள் பல மடங்கு பலன்களை தரும். செல்வத்தை பெருக்குவது என்பது நிதி மேலாண்மையை மட்டும் உள்ளடக்கியது அல்ல, அது தார்மீக நடத்தை மற்றும் சமூக பொறுப்புணர்வையும் உள்ளடக்கியது. மத சடங்குகள் மற்றும் விழாக்களில் தானம் செய்தல், சமூக நலனிற்காக செலவிடுதல் மற்றும் ஏழைகள் மற்றும் தேவை உள்ளவர்களுக்கு உதவுவதல் ஆகிய மூலம் ஒருவர் நிதி செழிப்பை அடைய முடியும். அது மட்டுமின்றி ஒரு நிறைவான மற்றும் நெறிமுறை வாழ்க்கையை வாழ முடியும். நம் கையில் வந்த பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அவற்றை எந்த செலவுகள் செய்கின்றோம் என்று யோசித்து செய்ய வேண்டும். அதுபோல பண பரிமாற்றம் செய்கின்ற வேளையில் அடர்வண்ண நிறத்தில் ஆடைகள் அணிந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான பண பரிவர்த்தனைகள் செய்யும் பொழுது வெளிர் நிற ஆடைகளை அணிந்து கொள்வது மிகவும் சிறந்ததாக அமையும். எனவே இந்த 3 இடங்களில் எந்த தயக்கம் மற்றும் நம்மிடம் இருக்கும் பணம் போய்விடுகிறதே என நினைக்காமல் அதனை மனதார வழங்கினால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இறைவனுக்கு நேரடியாக சென்று சேரும் என்று சொல்லப்படுகிறது.